மூலிகை இனம் சிறுபீலை, பொங்கல் பூ. இந்த சிறுபீலையை கண்ணுப்பீலை என்று சொல்வார்கள். இந்த சிறுபீலையை நாம் இனம் கண்டு மூன்று வகையாக இருக்கிறது. சிவப்பு சிறுபீலை, வெண் சிறுபீலை, கருப்பு சிவப்பு என்று சொல்லக்கூடிய இந்த பொங்கல் பூ அதிகமாக பூலாப்பூ என்று கூட சொல்லுவார்கள் கிராம பகுதிகளிலே. இதனுடைய சிறுபிலையை நாம் இனம் கண்டு சிறுநெரிஞ்சில் சிறுபீலை இரண்டோடு நாம் இதை நெகிழ அரைத்து நாம் குடிநீரில் கொதிக்க வைத்து சாப்பிடுகின்ற பொழுது மனிதர்களுக்கு வருகின்ற ஆக்சிடென்ட், ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் சிறுநீரக கல் கரைந்து விடுகிறது. இதனுடைய வேரை நாம் பொடியாக எடுத்து ஆண்மை பெருக்கும் மருந்துகளிலே சித்த மருத்துவர்கள் சேர்க்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அதிகமாக சிறுநீரக கல்லை கரைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மூலிகை இனம் தான் இந்த சிறுநீர் சிறுபீலை, பொங்கல் பூ என்று சொல்லக்கூடிய இந்த சிறுபீலை. இந்த சிறுபீலையை நாம் முறையாக சிறுநெரிஞ்சலோடு கஷாயம் வைத்து குடிக்கின்ற பொழுது சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் தாரையில் புண், சிறுநீரகத்தில் கல் இது போன்ற நிலை இருந்தால் படிப்படியாக குறைந்து அவர்களுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த சிறுபீலை மூலிகை.